விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
Bollywood நடிகை ஷில்பா ஷெட்டி மற்றும் அவரது கணவருக்கு சொந்தமான 97 கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. bitcoin மோசடி தொடர்பாக பாலிவுட் நடிகை ஷில்பா ஷெட்டி மற்றும் அவரது கணவர் ராஜ் குந்த்ரா மீது வழக்கு பதிவு செய்து அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. இது தொடர்பாக சமீபத்தில் அமலாக்கத்துறை வெளியிட்ட செய்திக்குறிப்பில், பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் ராஜ் குந்த்ரா மற்றும் ஷில்பா ஷெட்டிக்கு சொந்தமான 97.79 கோடி ரூபாய் சொத்துக்களை தற்காலிகமாக முடக்குவதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. அதில் மும்பையின் ஜூஹு பகுதியில் ஷில்பா ஷெட்டி பெயரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பும், புனேவில் உள்ள பங்களா வீடு மற்றும் ராஜ் குந்த்ரா பெயரில் உள்ள ஈக்விட்டி பங்குகளும் அடங்கும் என்று அமலாக்கத்துறை குறிப்பிட்டுள்ளது.